Hello friends, happy new year. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். எம்டிஆர் குலோப்ஜான் மாவு, நான் ரெடிமேட் குலோப்ஜான் மாவு தான் எடுத்துக்கிறேன். இதை கட் பண்ணி இந்த மிக்சிங் பவுலில் கொட்டிக்கலாம். எல்லா மாவையும் மிக்சிங் பவுலில் கொட்டியாச்சு. கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். நல்லா இப்போ பிசைஞ்சாச்சு. இதை சின்ன சின்ன பால்ஸாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு 700 கிராம் சர்க்கரை போட்டுடலாம். 3/4 லிட்டர் தண்ணி ஊற்றிடலாம். சர்க்கரை கரையட்டும். லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. லைட்டான பிசு பிசுப்பு தன்மையோட இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 5 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் உருகட்டும். நெய் உருகிருச்சு. நெய் ரொம்ப சூடாக வேணாம். மிதமான சூடாக இருக்கிற நெய்யில் நம்ம உருட்டி வச்ச குலோப்ஜான் உருண்டையெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம். போட்டு மெதுவாக அப்படியே திருப்பி விடலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா செவந்துடுச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். மிச்சம் இருக்கிறதை இதே மாதிரியே பொரிச்சு எடுக்கலாம். சர்க்கரை பாகு ரெடியாக இருக்குது. நம்ம பொரிச்சு வச்ச குலோப்ஜான் உருண்டையெல்லாம் இந்த சர்க்கரை பாகுல போட்டுடலாம். எல்லா உருண்டையும் போட்டாச்சு. இது 8 ஹவர் ஊறட்டும், அப்புறம் பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் ஹீட் ஆன உடனே 200 கிராம் ரவை போட்டுடலாம். ரவை கருகாமல் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். நல்லா மணம் வரும். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரவை நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் உருகிருச்சு. 15 முந்திரி போட்டலாம். முந்திரி நல்லா செவக்க வறுத்துக்கலாம். 20 உலர் திராட்சை போட்டலாம். உலர் திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா நல்லா செவந்துருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். முந்திரி பொரிச்ச அதே நெய்யிலேயே இப்போ தண்ணி ஊற்றினா தண்ணி நெய்யெல்லாம் வேஸ்ட்டாக வெளியே வந்துடும். கொஞ்சம் ஆறட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு. 1 கப் ரவைக்கு 3 கப் தண்ணி ஊற்றிடலாம். ஒரு பிஞ்ச் ஃபுட் கலர் போட்டுடலாம். ஃபுட் கலர் விருப்பம் இல்லாட்டினா நீங்கள் 2 ஸ்பூன் பாலில் குங்குமப்பூ ஊற வச்சு அதை கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பம் தான். இப்போ நல்லா தண்ணி கொதிக்கட்டும், வெயிட் பண்ணலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டலாம். அந்த தண்ணியிலே ரவை நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் 1 கப் ரவைக்கு 1.25 கப் சர்க்கரை போட்டலாம். சர்க்கரை நல்லா உருகி நல்லா ரவையும் சர்க்கரையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ 2 ஸ்பூன் நெய் ஊற்றிடலாம். இப்போது கேசரி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை போட்டுடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுவையான கேசரி ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு சின்ன கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லியோட கேசரி குலோப்ஜானோட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த நியூ இயருக்கு நீங்களும் செஞ்சு அசந்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.